வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது எடுத்த காரியத்தை முடித்தல். எடுத்த காரியத்தை முடிப்பது ஒரு சுபாவம். இதில் ஐந்து விதமான மனிதர்கள் உள்ளனர். ஒன்று, எந்த காரியத்தையும் எடுக்காதவர்கள். இரண்டு, வெற்றியாக எடுத்து இடையில் விட்டு விடுபவர்கள். மூன்று, வெற்றியாக எடுத்து அதிக நாள் சென்று முடிப்பவர்கள். நான்கு, எடுத்த காரியத்தை ஆரம்பித்து கால நேரத்தில் முடிப்பவர்கள். ஐந்து, ஒரு காரியத்தை எடுத்து நடத்தும் போது இரண்டாவது காரியத்தை எடுத்து முதல் காரியத்தை கைவிடல். ஒன்று, எந்த காரியத்தையும் எடுக்காதவர்கள். எந்த புதியதான காரியத்தையும் எடுத்து செய்யாமல் இருப்பது. பாரம்பரிய சிந்தனை மனதில் குடியிருக்கும் தன்மை வாய்ந்தவர்கள். இவர்கள் ஒரு வேலையில் இருப்பார்கள், குறைவான சம்பளம் இருக்கும். அதே வேளையில் வருடக்கணக்கில் இருப்பார்கள். ஏன் என்றால் அதிலே பழக்கப்பட்டு விட்டார்களாம். வேறு வாய்ப்புகள் வந்தாலும் அதை எடுத்து செய்யாமல் முன்னேற்றம் அடையாமல் இருக்கும் மனிதர்கள். துணிவு கொஞ்சமும் கிடையாது. பயப்படுவார்கள். ஏதேனும் எடுத்து செய்திருக்கின்ற வேலையும் போய்விட்டால் என்ன செய்வது என்று எண்ணி எதையும் எடுத்து செய்ய மாட்டார்கள். இப்பொழுது உலகில் உருவாகும் விலைவாசி உயர்வினை சரிகட்ட முடியாமல் திணறுவார்கள். கடன் வாங்குவார்கள், அதிகம் வட்டி கொடுப்பார்கள். வாழ்வில் உயர்வே இல்லாமல் மட்டமாக இருப்பார்கள். பெரிய பயன்படும் திருப்பங்கள் எதுவும் இவர்களுக்கு அமையாது. இரண்டு, வெற்றியாக எடுத்து இடையில் விட்டு விடுபவர்கள். இவர்கள் பெரிய பீடிகை போட்டு ஒரு காரியத்தை எடுப்பார்கள். இடையில் வரும் சோதனைகளையும் தடைகளையும் தாக்குப்பிடிக்க முடியாமலும் ஏதேனும் சுகவீனம் ஏற்பட்டாலும் வாழ்வில் வரும் பல காரியங்களை சாக்குப்போக்கு சொல்லி எடுத்த காரியத்தை இடையில் விட்டு விடுவார்கள். ஆசைப்பட்டு ஆரம்பித்து இடையில் விட்டுவிட்டு காரணம் பல சொல்லுவார்கள். இவர்கள் எந்த காரியத்தையும் முடிக்க தகுதியற்றவர்கள்தான். விரும்பியதை தானே அடைய முடியாத சுபாவம் கொண்டவர்கள், எதிர்மறை யோசனை உள்ளவர்கள். மூன்று, வெற்றியாக ஆரம்பித்து அதிக நாள் சென்று முடிப்பவர்கள். இவர்கள் எடுத்த காரியத்தை ரப்பர் போல் இழுத்து அதிக நாள் சென்று முடிப்பார்கள். எல்லா காரியங்களும் அதினதின் காலத்தில் முடித்தால்தான் பயன்படும், பெருமை இருக்கும். காலம் தாழ்த்தி முடிப்பதால் பயனற்றதாக போய்விடும். முழு பிரயாசத்தின் பயனை அனுபவிக்க முடியாது. நான்கு, எடுத்த காரியத்தை ஆரம்பித்து கால நேரத்தில் முடிப்பவர்கள். இவர்கள் வெற்றியாளர்கள், சாதனை படைப்பவர்கள். இடையில் வரும் எல்லா விதமான தடைகளையும் படிகளாக்கி எடுத்த காரியத்தை நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்குள் முடிப்பார்கள். குறிக்கோள்களை உடையவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் அநேக வெற்றிகளை அடைவார்கள். திறமைசாலிகள், மற்றவர்களுக்காக தன்னை மாற்றிக்கொள்ளாதவர்கள். ஐந்து, ஒரு காரியத்தை எடுத்து நடத்தும் போது இரண்டாவது காரியத்தை எடுத்து முதல் காரியத்தை கைவிடல். இவர்கள் முதலாவது ஒன்றை எடுத்து செய்வார்கள். இரண்டாவது காரியத்தை செய்யும் போது முதலாவதை விட்டு விடுவார்கள். பின் மூன்றாவது காரியத்தை செய்யும் போது இரண்டாவதை விட்டு விடுவார்கள். இறுதியில் பூஜ்ஜியம்தான் கையில் இருக்கும். பணமும் நேரமும் செலவழிந்ததுதான் மிச்சம். சாதாரண மனிதன் ஐந்து காரியங்களை ஒரே நேரத்தில் செய்ய முடியும்.